இன்றைக்கு குயிக்கர் அவதார தென்னங்கன்றை எப்படி நடுறது, அதை எப்படி பராமரிக்கிறது என்ப தொழில்நுட்பத்தை விவசாயிகளுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு முன்னாடி எங்க பசுமை பூமியை வழி நடத்தி கொண்டிருக்கின்ற பசுமை பூமியுடைய தெய்வங்களே சொல்லலாம். ஏன்னா பசுமை பூமியினுடைய ஆராய்ச்சி பணிகளை விவசாயிகிட்ட கொண்டு சேர்க்கின்ற சத்யபிரியா, ரம்யா, சௌமியா, சொர்ணமேரி இவங்க என்ன படிச்சவங்க, அனுபவப்பட்டவங்க. பசுமை பூமியை இன்னைக்கு வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப தென்னங்கன்று நடவு முறையை பற்றி பார்க்கிறோம். ஏன்னா நீங்க நடவு முறையில தப்பு இருந்தா தென்னை மரம் காய்க்காது. அப்படி காய்ச்சாலும் அந்த தென்னை மரம் ஆரோக்கியமா வளராது, வறட்சியை தாங்காது, புயலுக்கு அடிமையாகி தென்னை மரங்கள் காத்துல சாயாம இருக்கிறதுக்கு நம்ம இன்னைக்கு மூணு வகையான நடவு முறையை பார்க்கிறோம். முதல் நடவு முறை டீப் பிளான்டிங், அதாவது ஆழமா வைக்கிறது. இன்னொன்று நடவு முறை வந்து தரையில, அதாவது சர்ஃபேஸ் பிளான்டிங். இன்னொன்னு நடவு முறை வந்து குவியல் முறையில. இத மாதிரி மூணு வகையான பிளான்டிங்ல முதல் வந்து ரெண்டு அடிக்கு கீழே தென்னங்கன்று எந்தெந்த மண்ணுல நடணும்னு சொன்னா செம்மண்ணு, கிராவல் மண்ணு, வடிகால் வசதி நல்லா இருக்கிற இடங்கள்ல தென்னங்கண்ணை நீங்க தரையிலிருந்து ரெண்டு அடிக்கு கீழே வச்சு நட்டா அந்த தென்னை மரம் தரையிலேயே காய்க்க ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் கேட்குறீங்க, சார் சிரஞ்சீவி ஒண்ணு கண்ணு நீங்க தரையோட காய்க்குன்னு சொல்றீங்களா, ரெண்டு அடி மூணு அடிக்கு மேலதானே காய்க்குது, ஏன் தரையில காய்க்கன்னு சொன்னா நீங்க நடும்போது ரெண்டு அடிக்கு கீழே நட்டீங்கன்னு சொன்னா அது தரையோட காய்க்கும். நீங்க மேல தூக்கி வச்சிட்டேன்னு சொன்னா இதுல இருந்து மூணு அடிக்கு மேலதான் தென்னை மரம் காய்க்கும் என்பதை ஃபர்ஸ்ட் இந்த வீடியோல பதிவு பண்றேன். அடுத்தபடியாக தென்னை மரம் ஆழமா வச்சா சீக்கிரம் காய்ப்பு வரும். தென்னை மரம் மேலோட்டமா வச்சா தூறுதான் பெருக்குமே தவிர தென்னை மரம் சீக்கிரம் காய்ப்புக்கு வராது. களிமண் ஏரியாவுல மேலோட்டமா நடுங்க, செம்மண் கிராவல் மண் இருக்கிற இடத்துல ரெண்டு அடிக்கு கீழே நடுறது நல்லது என்பதை பார்த்து இப்ப நம்ம பசுமை பூமியில குயிக்கர் அவதார் ஏறக்குறைய ஒரு வருடத்திற்கு மேலாக வளர்க்கப்பட்ட கண்டை நம்ம நடவு முறையை பார்க்கிறோம். இதுக்கு இப்ப நம்ம ரெண்டடி நீளம், ரெண்டடி அகலம், மூணு அடி உயரம் எடுத்திருக்கோம் ஆழம். நம்ம ஊர்ல எல்லாம் தென்னங்கன்று எப்படி நடுவோம்? தென்னை தரையோட வைப்பீங்க, கீழே வைக்க மாட்டீங்க.
கீழே மணல் போட்டு மணலில் வச்சு. ஆமாம் சார். கீழே தரையில் வைக்கிறது சார். மணல் போட்டு கொஞ்சம் வைக்கணும்.
இந்த மட்டத்தில் வைப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆழமா நடுறது இல்லை நம்ம தஞ்சாவூர்.
சும்மா கொ கொஞ்சம் கேப் விட்டு நடுவேன்.
ஆ சரி, இப்ப நம்ம ஏன் ஆழமா நடுறேன்னு சொன்னா காத்துல சாயக்கூடாது, வறட்சியை தாங்கணும்.
சரி சார்.
தென்னை மரம் சில மரங்கள் தூர் பெருசா வருதா?
ஆமாம் சார்.
இப்படி பெருசா வருதா?
ஆமாம், வருது தான் சார்.
ஒரு தென்னை மரத்துடைய தூர் பம்பர வடிவத்துல இருக்கணுமா?
இருக்கு. ஆ
சில மரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா பத்தடி பன்னிரெண்டு அடி கித்து இருக்கு.
அகலம்.
பொதுவா ஆறு அடி கித்து இருக்கிறதா நல்லது.
Right sir.
எத்தனை அடி இருக்கணும்?
ஆறு அடி.
ஆறு அடி. இப்ப இதை இப்படி நடுறதுன்னு பார்ப்போமா?
ஆ ரைட்.
ஒரு அடி மண்ணை மேல் மேல் மண்ணை போடுங்க. மேல் மண்ணை எடுத்து ஒரு அடி கீழே போடுங்க.
ஆ சரி.
இப்ப நம்ம ஏறக்குறைய ஒரு அடி மூடிட்டோம்.
ஆமாம் சார்.
எதை போட்டோம்? மேல் மண்ணு போட்டுட்டோமா?
மேமண்ணு. ஆமாம்.
அதை மட்டப்படுத்துங்க. இப்ப நமக்கு எத்தனை அடி இருக்கு? ரெண்டு அடி இருக்குமா, கூட இருக்குமா? மேல் மண்ணு, அதாவது வளமான மண்ணு, காஞ்ச குப்பைகள், சாம்பல், ஆட்டு புழுக்க, காஞ்ச ஆட்டு புழுக்க, மாட்டுச்சாணி, இதெல்லாம் போட்டுட்டோம்.
ஆ
போட்டுட்டோமா ஐயா?
ஆமாம் சார்.
போட்டுட்டோம்.
போட்டாச்சு.
இனி இதுல அடி உரமா எதுக்கு தென்னை வச்சா வேர் வளர்ச்சி வரணுமா?
வரணும் சார்.
அதுக்கு பூம்பு பூஸ்டர். வண்டுகள் தாக்காம இருக்கணுமா? வேப்ப புண்ணாக்கு. அதே மாதிரி தென்னை நாட்டு மருந்து அல்லது மண்ணின் வைரம் மாதிரி உரங்களை நம்ம அடியில போடுறோம்.
சரி சார்.
உரம் போட்டுட்டோமா?
ஆமாம்
இப்ப இந்த தென்னங்கண்ணு ஒரு வருஷம் வளர்த்த கண்ணு எத்தனை அடி ஹைட் இருக்கு?
ஆமாம்.
ஒரு பத்து அடி வருமா?
பத்து அடி வரும் சார். பத்தடி
பத்து அடி, பன்னிரெண்டு அடி, பதினஞ்சு அடி வரைக்கும் நம்மகிட்ட கண்ணு இருக்கு.
இருக்குது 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 சார்.
இருக்கா? நான் அஞ்சு அடி, என்ன விட ஒரு மடங்கு கூட இருக்கா?
ஆ இன்னும் அஞ்சு அடி இருக்குது.
பன்னிரெண்டு அடி மேல இருக்கு. சிலது இருபது அடி வரைக்கும் இருக்கு.
ஆ
இந்த கண்ணு இருக்கா? விவாஸ், இந்த தென்னங்கன்றுகளை தயவு செய்து நீங்க நடுறதுக்கு முன்னாடி இங்க பாருங்க, இதை கொண்டு போகும்போது கயிறு கட்டி டேமேஜ் பண்ணாம கொண்டு போகணும்.
ம் சார். ஆ
இப்ப குழிக்குள்ள வைக்கிறோம்,
இருபத்தஞ்சு அடி நீளம், அகலம், உயரம்.
வச்சிட்டோம்.
வச்சாச்சு சார்.
இப்ப இப்ப தோட்டம் முழுவதும் தென்னங்கன்று உள்ளது மாதிரி ஆயிடுச்சு. இது ரெண்டு வருஷம் வளர்த்ததா இருந்தா இந்த ஹைட்டு வந்துரும். இப்ப உள்ள வச்சிட்டோமா?
வச்சாச்சு.
விவாஸ், இப்ப ஐயா இங்க பாருங்க, பையன் எப்படி கிழிக்கிறாருன்னு பாருங்க. இங்க பாருங்க, இப்படிதான் கிழிக்கணும். நீங்க மேல வச்சு கிழிச்சுட்டு உள்ள வைக்க கூடாது. தண்டெல்லாம் பிடிக்கணும், தோலைய பிடிக்க கூடாது, கசக்க கூடாது, மட்டைய உடைக்க கூடாது.
அப்படியே அப்படிங்க.
இப்ப நேரா இருக்கான்னு வைங்க ஐயா.
நேரா வைங்க ஐயா, நேரா இருக்க ஐயா. இல்ல தோட்டத்தோட மண்ணு ஏதாவது ஒண்ணு போடுவோம். இப்ப நம்ம தோட்டத்து மண்ணே போடுவோம். இதுக்கு மேல மண்ணு வரக்கூடாது. ஒரு குச்சியை கட்டி மூணு மாதத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. காத்துல அசையாம இருக்க. மண்வெட்டியை பிடிச்சி இதை எடுத்து இதை எடுத்துருங்க. சுத்தி தோண்டுங்க, சுத்தி தோண்டு மண்ணை வெளில போடுங்க. வரப்பு கட்டுற பாருங்க விவாஸ், இந்த பாருங்க, இந்த விளிம்பு இடிஞ்சிரும், இந்த விளிம்பு இடிஞ்சிரும். அதனால இங்க பாருங்க, இது இடிஞ்சு விழக்கூடாது. அப்ப நீங்க தண்ணி பாய்க்க வேண்டியது இங்கதான் பாய்க்கணும். உள்ள ஒரு ரவுண்டு, வெளியில ஒரு ரவுண்டு, உள்ள ஒரு சர்க்கிள், வெளில ஒரு சர்க்கிள். மூணு மாதம் கழிச்சு உரம் இங்க போடணும். எங்க போடணும்? ஒன்றரை வருஷம் ஆனது இந்த குழியை மூடிடலாம். பசுமை பூமியினுடைய கோட்பாடு படி நீங்க உரம் மருந்து இதெல்லாம் பராமரிச்சா கண்டிப்பாக சொல்ற இந்த குயிக்கர் அவதாறு ரெண்டு வருஷத்துல பால வரும்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி ஒன் மற்றும் சிரஞ்சீவி டூ கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த வாடிக்கையாளர்கள் யாருன்னு பார்க்கலாமா?
திரு அங்கையன் தேனி, திரு சுஜில் கண்ணன் தேனி, திரு ஆனந்த் முருகன் தேனி, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு ஜெயமுருகன் தேனி, திரு உமேஷ் பழனி, திரு மாறன் காரைக்குடி, திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு காளைபாண்டியன் சிவகங்கை, திரு ஜெயராமன் மரக்காணம், திரு ஜாய் குற்றாலம், திரு ராஜேந்திரன் மேட்டூர், திரு ஜோதி நாயுடு திருத்தணி, திரு மீத்தேன் கடையநல்லூர், திரு ஆஷிக் தென்காசி, திரு லோகநாதன் சேலம், திரு ராதாகிருஷ்ணன் கடலூர், திரு சுகுமார் மதுரை, திரு முத்துக்குமார் நாகப்பட்டினம், திரு கனகராஜ் சிவகங்கை, திரு மணிவாசகம் ராமநாதபுரம், திரு லக்ஷ்மணன் சங்கரன் கோவில், திரு ராமு அலியாநிலை, திரு விஜயகுமார் திருப்பூர், திரு தர்மராஜ் மங்களாபுரம், திரு குருநாதன் நிலக்கோட்டை, திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு பாபு கும்பகோணம், திரு பாலா ராமேஸ்வரம், திரு முருகன் கீழாத்தூர், திரு மணிமேகலை கரூர், திரு சுப்பிரமணியன் பனங்குளம், திரு செந்தில் முருகன் ஆயங்குடி.
திரு குமார் கைவினை வயல், திரு நாகராஜன் கடுக்காக்காடு, திரு பழனிசாமி திண்டுக்கல், திரு குமார் அந்தியூர், திரு இளங்கோ திருமணஞ்சேரி, திரு நவீன் பாண்டிச்சேரி, திரு சந்திரன் உடையநாடு, திரு சசிகுமார் உசிலம்பட்டி, திரு ஜோவின் தென்காசி, திரு முத்துராஜ் குரவன்குப்பம், திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு கனகசபை தூத்துக்குடி, திரு அரவிந்தன் ஹரி உடுமலைப்பேட்டை, திரு யாஷிக் நத்தம், திரு ராஜாமணி உடுமலைப்பேட்டை, திரு ஜெய்சங்கர் கள்ளக்குறிச்சி, திரு அன்பு சென்னை, திரு பாலசுந்தரம் கோயமுத்தூர், திரு ஜான் சுரேஷ் திண்டுக்கல், திரு ஞானப்பிரகாஷ் ஆரணி, திரு பிரகாஷ் உடுமலைப்பேட்டை, திரு சீனிவாசன் நாயுடுபேட்டை, திரு கருணாகரன் நாயுடுபேட்டை, திரு உமேஷ் கண்ணூர், திரு ரங்கநாதன் கோயமுத்தூர், திரு நவாஸ் கர்நாடகா, திரு மணிகண்டன் விழுப்புரம்.